சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, பங்குனி திங்கள் பதினாறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பது ஞாயிற்றுக்கிழமை, முதலாம் வளர்பிறை பிற்பகல் மூன்று மணி வரை, ரேவதி விண்மீன் இரவு ஏழு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி நாற்பத்தி ஆறாவது திருக்குறள். நல்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நல்கூர்ந்தார் சொற்பொருள் சோர்வுபடும். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு, தலம் திரு பரிதிநியமம், மூன்றாம் திருமுறை. வெங்கடும் கட்டகத்தாடல் வேணி விரிவுஞ்சடைதாழ திங்கள் திருமுடிமேல் விளங்கத் திசையார் வழி தேர்வார் சங்கொடு சாயலெழில் கவர்ந்த சைவர்க்கிடம்போலும் பைங்கொடி முல்லை படர் உறவிற்பரிதின் நியமமே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மட்டார் மலர்கொன்றையும் வன்னியும் சாடி மொட்டாரக் கொணர்ந்தெற்றிகோர் வெண்ணெய் விடவால் கொட்டாட்டொடு பாட்டொளியோவா துறையூர் சிட்டா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. வம்பு பூங்குழல் மாது மருகவோர் கம்பயானை உரித்த கரத்தினர் செம்பொனாரிதழி மலர் செஞ்சடை நம்பர் ஓர் திருநாகேச்சரவரே. ஏயர்கோன் கலிக்காம நாயனார், உதகை சுப்பிரமணிய சுவாமிகள், தோபா சுவாமிகள், ரெட்டிப்பட்டி சுவாமிகள், சிரவை கந்தசாமி அடிகளார், வாயிலார் நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் ஓமாம்புலியூர், திருவிடைமருதூர், கொடிமாடச் செங்குன்றூர், திரு இரும்பை மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய தோணி வடிவ ரேவதி விண்மீன் இரண்டாம் திருமுறை. குறைவதாய குளிர்திங்கள் சூடி குனித்தான் வினை பறைவதாக்கும் பரமன் பகவன் பரந்த சடை இறைவன் எங்கள் பெருமானிடம் போலிரும்பை தன்னுள் மறைகள் வல்லார் வணங்கி தொழுகின்ற மாகாளமே.
சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா அமலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் இருபத்தி ஆறு. ஒன்றோடு ஒன்றா ஒபாமதங்கள் ஒன்று ஒன்றினால் பொன்றுவது இல்லையேலுந்தீவர பொய் என்பது எத்தை நாம் தீவர. பதிற்று பத்தந்தாதி. போற்றி நீரணிந்து சிவசின்னம் பூண்டு தமிழ்ப்பாடல் சாற்றி நாளும் திரு திருத்தாள்கள் தன்னை பணிந்து மிக்க நன்மை தன்னை பணிந்து மிக்க நன்மை ஏற்றம் உறவே தொண்டாளர் இனிய தமிழில் வழிபாடு ஆற்றும் நெறிமேல் ஒங்கிடவே அஞ்சேல் என்று அருளுகவே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.